ரெண்டு கேள்வி நேத்திலிருந்து என்னை நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிற கேள்வி, நீங்க என்னவா இருக்கிறீங்க, நீங்க இந்த வேலையெல்லாம் செய்றீங்களே, நீங்க என்னவா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களுக்கு நான் மாணவியாக இருக்கிறேன். என்னுடைய முதல் பதில், நான் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கிறேன். நான் பெரிய பதவியில எல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சாதாரணமான ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். கிராமம் கிராமமா போய் ஊர் ஊரா போய் சமயத்தொண்டு செய்யக்கூடிய ஒரு சின்ன பணியை அடியேன் செஞ்சிட்டு இருக்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறையின் உயர்நிலை ஆலோசனை குழு உறுப்பினராக இந்த அரசின் சார்பாக என்னை நியமித்து இந்த ஆன்மீக பணிகளை செய்ய வேண்டும் அப்படின்னு எனக்கு அன்பாக என்னை வழிநடத்தி இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு எனக்கு ஒரு நல்ல உற்ற சகோதரராக இருந்து நம்முடைய அமைச்சர் அண்ணன் திரு சேகர் பாபு அவர்கள் எனக்கு இந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் இந்த இடத்தையும் தந்து இதை செய்யுங்கம்மா அப்படின்னு சொன்னார். பழனியில முருகப்பெருமானுக்கு KUMBHABHISEKAM நடந்த போதும் இந்த பணியை நான் பண்ணினேன். இப்ப இந்த பணியை பண்ணும்போது நீங்க அந்த ஆபீசரா இந்த ஆபீசரான்னு கேட்குறாங்க. நான் எந்த ஆபீசரும் கிடையாது. நான் முருகனுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அண்ணன் அவர்கள் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு கோடான கோடி நன்றியை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இரண்டாவது கேள்வி, நேத்திக்கு என்னை வந்து தியாவோட அம்மாவாவே என்னை ஆக்கிட்டாங்க. நேத்திலிருந்து எல்லாம் ரொம்ப வைரலா தியா பாப்பாவோட அம்மாவா தியா பாப்பாவோட அம்மாவான். அதுக்கு காரணம் சுகி சிவம் ஐயா அவர்கள். அவர்கள் மரியாதையா வந்து அம்மா மாதிரி நீனும் நல்லா வளரணுமா அப்படின்னு நேத்தி சொன்னாரா. உடனே எல்லாரும் ஓ அது உங்க பொண்ணா உங்க பொண்ணான்னு கேட்டாங்க. அது வந்து நான் எனக்கு ரெண்டு பசங்க தான், ரெட்டை பிள்ளைகள், எனக்கு இரண்டு ஆண் மகன்கள். ஆனா பெற்றால் தான் பிள்ளையா. யாரெல்லாம் இறைவனை பற்றி பாடுகிறார்களோ, யாரெல்லாம் தமிழ் பேசுகிறார்களோ, யாரெல்லாம் இறைவனை புகழ்கிறார்களோ அவர்களெல்லாம் நான் பெற்ற பிள்ளைகளாகவே நினைக்கிறேன். இப்படி ஒரு பெரிய வாய்ப்பையும் இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தையும் எங்களுக்கு செய்து கொடுத்த, நான் கேட்ட உடனே மறுக்காம, அம்மா நேரம் கொஞ்சம் தாம்மா இருக்கு, என் கூட சேர்ந்துக்கடா, மூணே மூணு பாட்டு தாண்டா பாட முடியும்னு. அக்கா ஒரு பாட்டுனாலும் உங்க பக்கத்துல இருந்து பாடினா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்மோடு இணைந்து கொண்ட சகோதரி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து.